சௌமியா, உனக்கு இதில் வந்துட்டு முழு விருப்பமா? இந்த கல்யாணத்துக்கு சம்மதமா? சொல்லு, நீ உன்னோட விருப்பத்தை சொல்லு.
எனக்கு இதில் முழு விருப்பம் தான் சந்தியா. எங்கள் அம்மாக்கிட்டே நான் சொல்லிட்டேன், சரிம்மா பாருங்கன்னு என்னோட முழு விருப்பத்தோடு தான் நான் இது பண்ணுறேன்.
சரி சௌமியா, உனக்கு இதில் விருப்பமாக இருந்தால் எனக்கும் ரொம்ப சந்தோஷம். மல்லிகா அக்காவுக்காச்சும் ஃபோன் பண்ணி கேட்கலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஹலோ, மல்லிகா அக்காவா? அக்கா, இங்கே வந்துட்டு ஒரு பொண்ணு சௌமியான்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு பொண்ணு இருக்குது. இப்போ தான் காலேஜ் முடிச்சிருக்கா. சரி, உங்கள் பையனுக்கு நீங்கள் பொண்ணு தேடிட்டு இருந்தீங்கல்ல, இங்கே இருக்காங்க. என்ன பண்ணுறீங்க? நாளைக்கு நீங்கள் வரீங்களா? ம் சரி சரிங்கக்கா, நாளைக்கு வாங்க பார்த்துக்கலாம். சரிங்களா? ம் சரிங்கக்கா, வாங்க வாங்க. பரவாயில்ல, எப்படியோ அவங்களும் வரேன்னு சொல்லிட்டாங்க. இது க ஒரு நல்லபடியாக அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் அமைஞ்சிக்கிச்சின்னா பரவாயில்ல, அந்த அக்காவுக்கும் சந்தோஷமாக இருக்கும். சரி, நம்ம உடனே அந்த அக்காவுக்கு நம்ம ஃபோன் பண்ணி சொல்லலாம் நாளைக்கு வராங்க அப்படின்ட்டு. ஹலோ மேகலா அக்கா, நாளைக்கு சௌமியாவை பொண்ணு பார்க்க வராங்க. நாளைக்கெல்லாம் ரெடி பண்ணி வைங்க, நானும் வரேன். சரிங்களா? ஆ சரி சரி லட்சுமி, நாளைக்கு நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்றேன். நாளைக்கு வர வர சொல்லு, சரியா? சரி லட்சுமி, ரொம்ப நன்றி. எங்கள் குடும்பம் சந்தோஷமாக இருந்துச்சுன்னா உனக்கு தான் நான் பெரிய நன்றி நான் சொல்லுவேன். சரி, நாளைக்கு வா பார்க்கலாம். நீயும் வா நாளைக்கு வரக்குள்ள, சரியா? சரி சரி லட்சுமி, நான் வச்சிரட்டா? அப்பா பரவாயில்ல, கடவுள் புண்ணியத்தில் சௌமியாக்கு நல்லா ஒரு அமைஞ்சிக்கிச்சின்னா ரொம்ப எனக்கும் சந்தோஷமாக இருக்கும். இந்த பாவி மனுஷங்கிட்ட இது பண்ணுறதுக்கு நல்லபடியாக போய் நல்லா பொழைச்சிக்கலாம்.